tamilastro சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். குத்து விளக்கு எந்த திசையில ஏற்ற வேண்டும், எத்தனை திரி போட வேண்டும், எந்த திரியினால் விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் ஏற்றக்கூடாது, இது போன்ற தகவல்களை பற்றி தான் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். குத்து விளக்கு எந்த திசையில ஏத்தணும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு சந்தேகம் வருங்க. நம்மளோட பண்பாட்டில் ஒவ்வொரு விஷயமும் காரணத்தோட தான் செயல்படுத்திட்டு வராங்க. நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவதும் அது போன்றுதாங்க. அந்த வகையில விளக்கு ஏற்றதுல உள்ள வேறுபாடுகளும் குத்து விளக்கு ஏற்றதுல ஏற்படும் பலன்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். குத்து விளக்கு ஏற்றும் திசையோட நன்மை தீமையை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட், குத்து விளக்கில் தீபம் கிழக்கு முகமாக ஏற்றினால் துன்பங்கள் நீங்கி வசீகரம் உண்டாகுங்க. மேற்கு முகமாக தீபம் ஏத்துனீங்கன்னா கிரக தோஷம் மற்றும் பங்காளியோட பகை உண்டாகுங்க. வடக்கு முகமா தீபம் ஏற்றுனீங்கன்னா கல்வி சுப காரியங்கள்ல ஏற்படும் தடைகள் எல்லாம் நீங்குங்க. தெற்கு முகமாக விளக்கு ஏற்றினால் அபசகுணம் பெரும் பாவம் உண்டாகுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வேண்டும், எந்த மாதிரியான பலன்கள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குத்து விளக்க திசையை வந்து ஏற்றுங்க. குத்து விளக்கு ஏற்றும் முகங்களோட நன்மை, அதாவது எத்தனை திரி ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு. குத்து விளக்குல ஒரு முகம் ஏற்றினால் மத்தியமமான பலன் தான், ஒரே ஒரு திரி போட்டு ஏத்துனீங்கன்னா. அதே வந்து இரு திரி போட்டு ஏற்றுனீங்க, அதாவது ரெண்டு முகம் ரெண்டு தீபம் வந்து எரியிற மாதிரி குத்து விளக்குல ஏத்துனீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமை உண்டாகும். மூன்று முகம் வந்து ஏற்றுனீங்க அப்படின்னா, நான்கு முகம் ஏற்றுனீங்க அப்படின்னா சர்வ பீடை நிவர்த்தி உண்டாகும். அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம் இதெல்லாம் ஏற்படும். ஐந்து முகம் ஏற்றுனீங்க அப்படின்னா சர்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே வந்து கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி குத்து விளக்கோட முகங்களை ஏத்திக்கோங்க. அதே குத்து விளக்குல ஏற்றக்கூடிய திரி நம்ம பயன்படுத்துறோம் இல்லைங்களா, எந்த திரி போட்டா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தாமரை தண்டுல திரி போட்டா மூன்று ஜென்ம பாவங்களும் போகுங்க. வாழைத்தண்டு நூல் இருக்கு பாத்தீங்களா, அதுல திரி போட்டா குலதெய்வ குற்றமும் சாபமும் போகுங்க. புது மஞ்சள் சேலை துண்டுல திரி போட்டா தாம்பத்திய தகராறு நீங்குங்க.
புது வெள்ளை வஸ்திரத்துல பன்னீரை விட்டு உலர விட்டு போட்டால் வீட்டுல லட்சுமி கடாட்சம் வந்து மூதேவி அகன்று விடுவாளுங்க. இதுவே குத்து விளக்கு ஏற்றும் எண்ணெய்களோட நன்மை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன எண்ணெயில தீபம் ஏத்தனா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். நெய் வந்து ஊற்றி நீங்கள் வந்து குத்து விளக்குல தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அதே இலுப்பை எண்ணெயில நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா பூஜிப்பவருக்கும் பூஜிக்கப்படும் இடத்திற்கும் விருத்தி உண்டாகும். விளக்கெண்ணெய் கொண்டு விளக்கு ஏத்துனீங்கன்னா துன்பங்கள் விலகும். நல்லெண்ணெய் கொண்டு விளக்கு ஏற்றினீங்கன்னா மிகுந்த பலன் இல்லை, மத்தியமமான பலன் தான் கிடைக்கும். ரொம்ப குறிப்பு, எந்த எண்ணெயில வந்து நீங்க விளக்கு பொருத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெயோ இதர தரம் குறைந்த சமையல் எண்ணெய்களையோ விளக்கில் உபயோகிப்பது மூதேவிக்கான ஆராதனையாக கருதப்படுறதுனால அதை நீக்குவது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா எல்லா பிரச்சனைகளையும் நாமே கொண்டுட்டு வர மாதிரி ஆயிடும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.